என்னங்க நைட் டின்னருக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கும்பகோணத்தோட ஸ்பெஷல் கடப்பா. இதுக்கு ஒரு குட்டி கப்பில் அரை கப் அளவு பாசிப்பருப்பு, அப்புறமா நாலாக கட் பண்ண உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டை இடித்து சேர்த்துக்கலாம். அப்புறமே தேங்காய், பொட்டுக்கடலை, சீரகம், இது கூட 2-3 பச்சை மிளகாயும் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா தான் இந்த கடப்பாவோட காரத்துக்கு. இதுமாரி தாளிக்கிறப்ப கூட நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயில் இந்த பட்டை, கிராம்பு அந்த இதெல்லாம் வந்து பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டுட்டு வெங்காயம், அப்புறமே இஞ்சி பூண்டு இடித்து வச்ச இஞ்சி பூண்டு, தக்காளி, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். இது வதங்குறப்பயே இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறமா மஞ்சத்தூள் வந்து கலருக்கு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மஞ்சத்தூள் வேணான்னா நீங்கள் அப்படியே விடலாம், அது ஒயிட் கலராக தான் இருக்கும், அதுவும் நல்லா தான் இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்க்கணும், நல்லா கொதிச்சு வரணும்.
அந்த கொதி வர நேரத்தில் நம்ம இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இது நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு இந்த கொதிக்கிறப்பயே இது கூட உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கிண்டி விட்டு இது அடுத்து ஒரு கொதி வரணும். இதில் மொத்தமாக 2-3 ப்ராசஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து அந்த வெங்காயம் தக்காளி வேகிறது தான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். அடுத்து வந்து இந்த உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி இது கொஞ்சம் நேரம் அது கூட செட் ஆகணும், அதுதான் செகண்ட் ப்ராசஸ். இப்போ தேர்ட் ப்ராசஸ் வந்துட்டோம். இது என்னென்னா தேங்காய், நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய், பொட்டுக்கடலை, சீரகம், பச்சை மிளகா அது இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணணும். இதுவும் நல்லா கிண்டி வரணும். கிண்டி அது நல்லா கொதிச்சு வரணும். ஓகேயா, இந்த ஸ்டேஜில் நீங்கள் லைட்டாக தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் ஊற்றி சாப்பிட்ற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், அதுதான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ கடைசி ஸ்டேஜு பருப்பு ஃபைனல். இதுதான் ஃபைனல். நம்ம வேக வச்சிருந்த பருப்பு இல்லையா, பருப்பு, இது பருப்போட தண்ணி எல்லாத்தையும் அது கூட ஆட் பண்ணி நல்லா கொதி வரணும். இது கொதிக்கும் போது வாசனை வரும், அந்த வாசனை தான் இது ரெடி ஆகிடுச்சுங்கிறதுக்கு. நான் தண்ணியாக தனியாக சேர்க்காம அந்த வேக வச்ச பருப்பு தண்ணியே ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். பார்த்திங்களா, நல்லா கொதி வந்துடுச்சு. இதுதான் இம்பார்ட்டன்ட், வெரி இம்பார்ட்டன்ட். தேங்காய் எண்ணெய் மணம் வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு தான் உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்ததுன்னா மறக்காமல் அதை ஆட் பண்ணிடுங்க. அது அளவுக்கு வேறு மணம் இதுக்கு கொடுக்கறதுக்கு வேறு எதுவுமே இல்லை. அவ்வளோதான். 2 இட்லி வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். இது இட்லி தோசைக்கு அதை விட அல்டிமேட்டாக இருக்கும். இது கூடயே பொடியும் வச்சு சாப்பிட்லாம். இது தோசையோடு சாப்பிட்றப்ப இன்னுமுமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இட்லியோடு தான் சாப்பிட போகிறேன். ஒரு வாய் ஆஸ் யூஷுவல் எனக்கு தான். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். பாய்.